இன்னைக்கான சமையல் mutton biryani. நல்லுறவு மக்களே, நான் உங்கள் சன்பஷ். இன்னைக்கான சமையல் mutton biryani, அதுவும் அறுபது பேருக்கு. நீங்கள் வீட்டில் அறுபது பேருக்கு எப்படி செய்யணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். வாங்க சமைக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். Sunflower oil one point eight litre எடுத்து வச்சுருக்கிறேன். லவங்கம் பதினாலு கிராம், ஏலக்காய் பதினாலு கிராம், பட்டை பதினெட்டு கிராம், வெங்காயம் ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் இனி ஒம்பது கிலோவுக்கு மூணு கிலோ அறநூறு கிராம், இஞ்சி தொள்ளாயிரம் கிராம், பூண்டு ஒரு கிலோவுக்கு அறுபது கிராம் இனி ஒம்பது கிலோவுக்கு அறுநூற்றி முப்பது கிராம், மஞ்சள் தூள் பத்து கிராம், மிளகாய் தூள் அறுபத்தி அஞ்சு கிராம், கல்லுப்பு முந்நூற்றி இருபது கிராம், தக்காளி அரைச்ச தக்காளி ஒரு கிலோ எட்நூறு கிராம், வெட்டி வச்ச தக்காளி ஒரு கிலோ எட்நூறு கிராம், தயிர் ஒன்றரை லிட்டரில் நூற்றி ஐம்பது எம்எல் எடுத்துட்டா one point three fifty M L, மல்லி ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் கணக்கு மீன் ஒம்பது கிலோவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி கிராம், புதினா ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் மீன் ஒம்பது கிலோவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி கிராம், பச்சை மிளகா, இது பெரிய பெரிய பச்சை மிளகா, மீடியமாக இருந்தால் நாலு போடலாம் ஒரு கிலோவுக்கு, அதால் இது மூணு கணக்கு மீன் இருபத்தி ஏழு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். மட்டன் கறி இளம் கறி பதிமூன்றரை கிலோ கறி. நீங்கள் வீட்டில் சமைக்கும்போது மினிமம் ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறியும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இது ஆர்டராக செய்கிறதால, இது கேட்ரிங் சர்வீஸால் நாங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை கறியாக தான் ஆர்டரில் செய்கிறோம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அனைத்தும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் எதுனா உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதிவுகளை செய்யும். இப்போது ஒம்பது கிலோ சமைக்கிறதுக்காக நான் சட்டி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு சட்டியும் காய வச்சுருக்கிறேன். இப்போது ஒன் பாயிண்ட் எயிட் லிட்டர் எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. வெட்டி வச்ச வெங்காயத்தை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெட்டும்போது மீடியம் சைஸில் வெட்டி வைக்கணும். இப்போ இதில் போட்டுக்கணும். மூணு கிலோ அறநூறு கிராம் வெங்காயத்தை இதில் சேர்த்துருக்கணும். பெரும்பாலும் வந்து வெங்காயத்திலேயே இந்த கரம் மசாலா உள்ள லவங்கம், ஏலக்காய், பட்டை சேர்த்தே போடலாம். நான் உங்களுக்கு செய்முறை ரொம்ப லேசாக இருக்கணும்னு சொல்லி இந்த வகையில் நான் போடுறேன், பார்த்துக்கங்க. ஏலக்காய் பதினாலு கிராம், லவங்கம் பதினாலு கிராம், பட்டை பதினெட்டு கிராம். இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்ட பிறகு இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த வெங்காயம் எப்படியும் பொன்னிறம் வரைக்கும் சேர்க்கணும். ஒரு பத்து நிமிஷம்னா எடுக்கும் டைமு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் வெங்காயத்தை நல்லா கிண்டி இது நல்லா வதங்க வைக்கிறேன். வெங்காயம் பொன்னிறமாக செவந்துச்சு. இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஐநூற்றி நாற்பது கிராம், இஞ்சி தொள்ளாயிரம் கிராம், மஞ்சள் தூள் பத்து கிராம், மிளகாய் தூள் அறுபத்தஞ்சு கிராம், கல்லுப்பு முந்நூற்றி இருபது கிராம். இதில் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கிறேன், இதில் தனியாக எதுவும் கலந்துல்லை. இந்த இன்க்ரீடியன்ஸை போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டோம், உப்பும் சேர்த்துட்டோம். அடி பிடிக்காமல் இருக்க ஒரு அரை வால் கப் தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த வால் கப்பு மூணு லிட்டரு உள்ள வால் கப்பு, ஒன்றரை லிட்டர் தண்ணி இதில் ஊற்றுறேன். தண்ணி ஊற்றுறதால அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிச்சு. இப்போது வெட்டி வச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ஏன் வெட்டி வச்ச தக்காளி முதல்ல போடுறோன்னா வதங்கணும், அதுக்காக தான். ஒரு கிலோ எட்நூறு கிராம் வெட்டி வச்ச தக்காளி போட்டு நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ அரைச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளியும் ஒரு கிலோ எட்நூறு கிராம். வெட்டின தக்காளி எவ்வளவோ அதே அளவு தான் அரைச்ச தக்காளியும். ஏன் அரைச்சி வச்ச தக்காளியை நாங்கள் போடுறோன்னா அதில் கலர் கொடுக்கும், நேச்சுரலான கலர் கிடைக்கும். இப்போ தயிரை சேர்த்துக்கலாம். ஒரு லிட்டர் முந்நூற்றி ஐம்பது எம்எல். பிரியாணியில் தயிர் ஊற்றுறதால biryani ரைஸ் வேகும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், டேஸ்ட்டும் அதிகரிக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு மசாலா. எண்ணெயும் நல்லா தெரிக்குது பாருங்கள் மேலே. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், நூற்றி எண்பது கிராம்.
மல்லி வெட்டி வச்ச மல்லி நூற்றி எழுபத்தஞ்சு கிராம், புதினா நூற்றி எழுபத்தஞ்சு கிராம். இஞ்சி பூண்டு போடும்போது ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ மீதமுள்ள தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு ஒரு கிலோக்கு முக்கால் லிட்ரு கணக்கு. அப்போ ஒம்பது கிலோக்கு ஏழு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இந்த வால் கப்பு மூணு லிட்டர் தண்ணி இருக்குது, இதுவும் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே மூணு லிட்டர் ஊற்றிருக்கிறேன், இது ஒரு மூணு லிட்டர் ஊற்றிருக்கிறேன். மொத்தத்தில் ஆறு, இன்னும் ஒரு லிட்டர் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஒரு லிட்டரும் இதில் ஊற்றிடலாம். மசாலா தாளிக்கிறதுக்கு சுடு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கிறேன். பச்சை தண்ணி கூட ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதித்த பிறகு மசாலா எந்த நிலைப்பாடில் இருக்குது பார்த்து அதுக்கு பிறகு கறி போடலாம். மசாலாவை மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மசாலா நல்லா கொதிச்சு அதோட பச்சை வாடை போயிடுச்சு. இப்போதுக்கு மட்டன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பதிமூன்றரை கிலோ கறி இதில் சேர்த்துக்கலாம். கறியை சட்டியில் போடும்போது நல்லா உதிரியாக போடணும். அப்படியே போட்டிங்கன்னா சில சமயம் மசாலா சுட சுட மேலே தெளிக்க வாய்ப்பு இருக்குது. மசாலாவுக்கு ஏழு லிட்டர் தண்ணியை போட்டோம். ஸோ நல்லா வெப்பம் கொடுத்ததால் தண்ணி கொஞ்சம் சுண்டிச்சு. கறியை போட்டோன்னா பாருங்கள் ரொம்ப திக்காக இருக்குது மசாலா. ஸோ ஒரு லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவில் கறியை போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கறி இளங்கறி இருக்கிறதால ஒரே வேக்காடுலேயே வெந்துச்சு. இப்போது ஒலையை வச்சிடலாம். ஒலையை கொதித்தோன்னே அந்த ஒம்பது கிலோ அரிசி சொன்னேனே அதை ஊற வச்சிருக்கிறேன். அதை எடுத்து இதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக்காடு கொடுத்தா போதும். மசாலாவில் நீங்களே தண்ணியை பார்த்துருப்பீங்க. அந்த அரிசியை அப்படியே அதில் தம் போட்டால் அமைப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து ரெண்டு அடுப்பு வச்சு தான் இது சமைப்பாங்க. ரெண்டு அடுப்பு வைக்கிறதால நல்லது தான், வேலை கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பு செய்கிறதால தனித்தனியாகவே செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மசாலா இறக்கி வச்சுருக்கோம், அது இன்னும் கொஞ்சம் மேரினேட் ஆகும். இப்போ ஒலை கொதிச்சோன்னா போடலாம். பாஸ்மதி அரிசி ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது. ஒலை நல்லா கொதிச்சிச்சு. முந்நூற்றி இருபது கிராம் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணியோட மசாலாலையும் முந்நூற்றி இருபது கிராம் உப்பு போட்டோம். அதே போல் ஒலையிலையும் முந்நூற்றி இருபது கிராம் சேர்த்துக்கலாம். இந்த ஒலைக்கும் சரி இந்த மசாலாவுக்கும் சரி தூள் உப்பு இல்லாமல் கல்லுப்பு தான் எடுத்துருக்கிறேன். கல்லுப்பு வந்து போடுறதுக்கு அளவுகோல் போடுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப லேசாக இருக்கும். அரிசிலையும் கொஞ்சம் உப்பு ஏறணும். அப்போ தான் இந்த மசாலாவுடைய உப்பும் அந்த அரிசியில் ஏறின உப்பும் ரொம்ப சமமாக இருக்கும். biryani சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். அரிசி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறிச்சு பார்த்துக்குங்க. இப்போ அரிசி இதில் போட்டுக்கலாம். அரிசி போட்ட பிறகு ரொம்ப கலக்கி நிற்கக்கூடாது. ரொம்ப கலக்குனா அரிசி உடஞ்சிரும். கொஞ்ச நேரம் ஒரு கலக்கு கலக்குனாலே போதும். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மறுபடியும் நீங்கள் அரிசி ஒரே பதமாக இருக்கிறது கலக்கி விடணும். இது அரிசி போட்டு இந்த வேக்காடு அதிகமாக இருக்கிறதால ரெண்டு நிமிஷம் இதில் விட்டால் போதும். உலையில கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். மீதம் உள்ளது மசாலாவில் தம்மில் சரி வந்துடும். அரிசி நல்லா வெந்துச்சு. அரிசி தேர்ட்டி பர்சன்ட் வெந்துச்சு. இப்போ இது இறக்கி வடியில் எடுத்துக்கலாம். வேக வச்ச அரிசி வடியில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மசாலாவை ஏற்றிட்டோம். இப்போ மசாலா பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த மசாலாவில் அந்த தேர்ட்டி பர்சன்ட் வேக வச்ச அரிசியை தம்மில் விட்டுடலாம். இந்த மசாலாவுக்கு நாங்கள் கொடுத்துருக்குற அந்த தண்ணிக்கும் அந்த அரிசிக்கும் தம்மும் சரியாக இருக்கும். பாருங்கள், அரிசி தேர்ட்டி பர்சன்ட் வெந்திருக்கு. நல்லா உதிரியாகவும் இதில் போட்டுட்டோம். மசாலாவும் கீழே பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அரிசி போடும்போது அரிசி பக்காவாக தம் ஆகிடும். இந்த அரிசி தம் போடும்போது இப்போ கரண்டியை நல்லா வச்சு நல்லா கிண்டிக்கணும். இது மேலே மேலே உள்ள எல்லா பக்கமும் அரிசியை தள்ளிக்கிட்டு கரண்டியை உள்ளே இப்படி வச்சு நல்லா கொஞ்சம் சுற்றிக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், அந்த மசாலா உள்ள கேப்பில் இந்த அரிசி போய் நுழையும். biryani தம் ஆகிறதுக்கு ரொம்ப லேசாக இருக்கும். biryani ஈஸியாகவே தம் ஆகிடும். பிரியாணிக்கு கலர் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் கலர் தெளிச்சிக்கிறேன்.
கலரை தெளிச்சிட்டோம். இப்போ மூடியை மூடிடலாம். இந்த கேஸ் அடுப்பில் biriyani தம் போடுறதுக்கு பொதுவாகவே தவா வைப்போம் கீழே. இதுக்கு நான் தவா வைக்கலை. அதுக்கு பதிலாக அந்த அடுப்பில் கீழே ஈர துணி வச்சு அந்த பர்னரில் கட்டியிருக்கிறேன். அந்த பர்னரில் கட்டியிருக்கிறதால அந்த ஃப்ளேம் வந்து விரிஞ்சி எரியும். அது விரிஞ்சி எரிஞ்சு இப்போ இது ஒம்பது கிலோ biriyani நான் தம்மில் விட்டு வச்சுக்கிறேன். இதோட டைமிங் ஒரு ஆறு நிமிஷம். இதில் அதே அனலில் விட்டால் தம் ஆகிடும். அதுக்கு பிறகு மூடி திறக்கிறது ஒரு அரை மணி நேரம் கழித்து மூடி திறந்தா biriyani ஃபுல்லாக தம் ஆகிடும். நாங்கள் biriyani தம் போடும்போது விறகு அடுப்பில் கீழேயும் நெருப்பு கங்கு இருக்கும், மேலேயும் நெருப்பு கங்கு போடும். ஆனால் இதுக்கு ரெண்டுமே கிடையாது. ஸோ கீழே வெப்பத்தை கொடுத்துருக்குறோம், அந்த ஃப்ளேமை கொடுத்துருக்குறோம். அதே போல் மேலே வடித்த அந்த கஞ்சி தண்ணி அது சூடுக்காக வச்சுருக்குறோம். ஸோ மேலேயும் சூடு கீழேயும் சூடு, அதால் biriyani அழகாகவே தம் ஆகிடும். நீங்கள் வீட்டில் கம்மியான சமையல் செய்யும்போது நீங்கள் துணியெல்லாம் கட்ட முடியாது அந்த சின்ன அடுப்பில். நீங்கள் தவா வச்சே தம்மு கொடுத்துக்கணும். தம்மோட ப்ராசஸ்ஸு தேர்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ தம்மை உடச்சி பார்த்துக்கலாம். biriyani மூடி திறந்தோன்னா பார்த்தீங்களா அதோட வெப்பம் எப்படி வெளியேறுது. biriyani ஸோ நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை பிரட்டிக்கலாம். பிரியாணியை இப்போது பிரட்டி பார்த்துடலாம். ஆஹா, ஏங்க பிரியாணியை தம் போட்டு உடைச்சிட்டோம், அது நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த சமையல் முறையில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக இந்த சமையல் முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வீட்டில் சமைச்சு என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே போல் மீண்டும் நல்ல ரெசிபியோட உங்களை சந்திப்போம்.